இப்போ ஆடி சேல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆஃபர் மேல ஆஃபர்.
தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ஆஃபர் காம்போ குக்கரா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 10 லிட்டர், 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர், 4 குக்கருமே சேர்த்து 11 பீஸ் கொண்ட இந்த சம்மர் செட் அப்படியே நம்ம ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. இந்த 9 பீசஸ் ஆன இந்த டாப் செட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதெல்லாம் 2000 மதிப்புல இந்த ஜூஸை நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இந்த ஒரு 2 பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இந்த ஃபுல் செட் அப்படியே வந்துரும். இது கூட இந்த 4 பீசஸ் கண்டெய்னரும் வந்துரும். 6.5 லிட்டர்ஸ்க்குள்ள இந்த ஜம்போ சைஸ் பிரஷர் பேன் வாங்கும் போது 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருவோம். எல்லாமே பிராண்டட் தான், எதுவுமே நான் பிராண்டட் கிடையாது. ஃபுல் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
ஓ,
இதெல்லாம் வந்து கல்லு மாதிரி இருக்கும். இந்த ஒரு இண்டக்ஷன் எடுக்கிறாங்க, 2 பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் with ISI-யோட வந்துருங்க. இந்த ஃபுல் கிட் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருது. நீங்க என்ன பிராண்ட் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனா ஆடிக்கு நம்ம சூப்பரான அந்த கிரைண்டர் ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். 2 வருஷம் வாரண்டி உள்ள கிரைண்டர் கொடுத்துருக்கோம். 9 பீசஸ் ஆன இந்த ஒரு டாப் செட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர் மேல ஆஃபர் கொடுக்குற கடையில தாங்க இருக்கோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ கிஃப்ட்ஸ் நிறையவே கொடுப்பாங்க. மார்க்கெட்ல நீங்க மற்ற பக்கம் கம்பேர் பண்ணும்போது இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியில இருந்து ப்ரைசிங்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட்குள்ள இருக்கும். ஸோ எந்த ஷாப்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுஹா இன்டர்நேஷனல் தாங்க இருக்கும். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி சேல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ என்னென்ன சேல், எந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்னு நம்ம சார் கிட்ட கேட்கலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
மேடம் நல்லா இருக்கு மேடம்.
சார் இப்போ என்ன ஃபுல்லா குக்கரா வச்சிருக்கீங்க?
ஆமா, குக்கர் ஃபுல்லாவே குக்கர் தான். அதாவது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ISI குக்கர்ல நம்ம இறக்கியிருக்கோம்.
ஓகே
1 2 இல்ல காம்போ குக்கரா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஃபர்ல பாத்திரலாம் சரிங்களா? எப்படின்னா சூப்பரான இந்த ஆடியோ ஆஃபர் நம்ம சுகா இன்டர்நேஷனல் பாத்தீங்கன்னா 10 லிட்டர் குக்கர், 10 லிட்டர், 5 லிட்டர், 3 litre, 2 litre, 4 குக்கருமே சேர்த்து வெறும் 3690 ரூபாய்க்கு தான். இது மட்டுமே கிடையாது, இது கூட நிறைய ஆஃபர் இருக்கு. என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா வெறும் 3690 ரூபாய் கொடுத்து அந்த 4 பீஸ் குக்கர், அதாவது ISI-யோட வந்துருங்க. வித் எல்லாத்துக்குமே வித் ISI.
ஓகேங்க.
அந்த ஜூம் பண்ணி காட்டினா ரொம்ப சௌகரியமா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ISI குக்கரோட 4 பீஸ் குக்கரோட 3690 ரூபா.
ம்,
இது வாங்கும் போது சூப்பரான இந்த 11 பீஸ் கொண்ட இந்த சம்மர் செட் அப்படியே நம்ம ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. 1 2 ஆமா, இந்த ஃபுல் செட் அப்படியே நம்ம எடுத்துக்கலாம்.
11 பீஸ் கொடுக்குறீங்க.
11 பீஸ் கொண்ட சமணம் செட் வெறும் 3690 ரூபாய் குக்கர் கூட.
ஓகே
இது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த 9 பீசஸ் ஆன இந்த டாப் செட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இந்த 9 பீசஸ் ஆன ஹெவி ஸ்டீல் உள்ள இதெல்லாம் நல்ல ரிங் ஃபினிஷிங் உள்ள 9 பீசஸ் எல்லாம் இந்த டாப் செட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ஓகேங்க
அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு ஜூசர் நம்ம கொடுத்துருவோம். இந்த ஜூசர், அதாவது இதெல்லாம் 2000 மதிப்புல இந்த ஜூசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த மல்டி மேக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த 2000 மதிப்புள்ள இந்த புல்லட் மிக்ஸி, நம்ம ஒரு குருமிளகு மல்லி எல்லாம் பிடிக்கிறோம் இல்லையா, இந்த புல்லட் மிக்ஸி நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம் வித் 2 ஜாரோட.
ம், ஓகே.
அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த 12 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு 2 பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதுவும் வேண்டாம் அப்படின்னா இந்த 7 பீசஸ் ஆன நான் ஸ்டிக் செட் பிஜியான் பிராண்ட்ல, அதாவது கடாய், ஃப்ரை பேன், தவா, சாஸ் பேன், தடுக்கா பேன், இந்த ஃபுல் செட் அப்படியே வந்துரும். இது கூட இந்த 4 பீசஸ் கண்டெய்னரும் வந்துரும். இந்த ஃபுல் கிட் அப்படியே அவங்க வீட்டுக்கு எடுத்துக்கலாம்.
அது வேண்டாம் அப்படின்னா இந்த சீசனுக்கு பாத்தீங்கன்னா சொன்னா இந்த water heater, instant water heater நம்ம கொடுத்துருவோம்.
ம்.
இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இது கூட இந்த 4 பீசஸ் கண்டெய்னர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ஓகே.
இது வேண்டாங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ரெஷர் பேன், ஜம்போ சைஸான ப்ரெஷர் பேன் 6.5 லிட்டர்ஸ்க்குள்ள இந்த ஜம்போ சைஸ் ப்ரெஷர் பேன் இதுவும் பிளஸ் இது கூட அந்த 4 பீசஸ் கண்டெய்னர் ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதுவும் வேண்டாம் அப்படின்னா இந்த ஒரு டேபிள் ஃபேன், ஓரியன்டல் கம்பெனில இந்த டேபிள் ஃபேன் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அந்த சீலிங் ஃபேன் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். அதாவது டோட்டலா வெறும் 3690 ரூபா தான் கொடுக்குறாங்க. இந்த 3690 ரூபாய்க்கு வாங்கும் போது 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருவோம். 10 லிட்டர், 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர் தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ஆஃபர், சரியான ஆஃபர் 3690 ரூபாய்க்கு. இந்த காட்டணும் இல்லையா, இந்த கிஃப்ட்ல எது வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம்.
சரிங்களா?
ஓகே சார், இப்போ வந்து டோர் டெலிவரி எல்லாம் இருக்குங்களா?
கண்டிப்பா கோயம்புத்தூருக்குள்ள எல்லாருக்கும் நம்ம கொடுத்துட்டு தானே இருக்கோம்.
ஓகே.
அதாவது நம்ம 10 இயர்ஸா நம்ம வந்து எல்லாத்துக்கும் கோயம்புத்தூர் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் நம்ம டோர் டெலிவரி ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா வெளியூர்ல இருந்தா கொரியர் பண்ணிக்குவோம். கொரியர் அல்லது டிரான்ஸ்போர்ட் எதுல வேணாலும் பண்ணிக்கலாம். இன்னைக்கு புக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா நாளைக்கு அவங்க போய் சேர்ந்துரும்.
கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறீங்களா?
கேஷ் ஆன் டெலிவரி அது கோயம்புத்தூருக்குள்ள எல்லா மக்களுக்கும் நம்ம cash on delivery கொடுத்துட்டு இருக்கோம்.
cash on delivery கொடுத்துருக்கோம்.
சரிங்களா?
ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த குக்கர் காம்போவோட எந்த பீசஸ் வேணும்னாலும் சரி, நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாலே போதும், உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. இல்லை அப்படின்னா ஷாப் எங்கே இருக்குங்க சார் நம்ம shop?
Near Ukkadam bus stand, Ukkadam bus stand, அதாவது heart of the city Ukkadam bus stand, அதாவது உக்கடத்தில் கோயம்புத்தூர்ல உக்கடம் பஸ் ஸ்டாண்டு, அதில் Pollachi bus, Palakkad bus bus stand விட்டு வெளியே வருது.
ம்.
வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கேஆர் பேக்கரி இருக்கு, அதுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நம்ம லொக்கேட் ஆயிருக்கும். ஏதோ டவுட்னாலும் ஃபோன் பண்ணாலும் போதும் நீங்கள் இது. அதே மாதிரி நீங்கள் கோயம்புத்தூர் இருக்கிற மக்கள் நீங்கள் வர முடிஞ்சா வாங்க, அப்படி இல்லைன்னு நாங்கள் டோர் டெலிவரி பண்ணி தந்துடுறோம்.
ஓகே, வீட்டில் இருந்தே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சார் இப்போ குக்கரில் செம ஆஃபர் கொடுத்தீங்க, அடுத்து என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
சூப்பரான இண்டக்ஷன் ஸ்டவ். இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து பிராண்டட்ல இறக்கி இருக்கோம் மேடம்.
ஓகே.
எல்லாமே பிராண்டட் தான், எதுவுமே நான் பிராண்டட் கிடையாது. ஃபுல் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். நீங்களே பார்க்கலாம். பாத்தீங்கன்னா சொன்னா நம்பர் 1 பிராண்டோட இம்பெக்ஸ் பிராண்ட்.
ஓ, கண்டிப்பாக.
இதெல்லாம் வந்து கல்லு மாதிரி இருக்கும். அதாவது ஒரு இண்டக்ஷன் வாங்குறாங்க 5 இயர்ஸ்க்கு அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே வராது அப்படிங்கிற மாதிரியான இம்பெக்ஸ் பிராண்ட் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி பிரஸ்டீஜ் இருக்கு.
ஆ.
பிரஸ்டீஜ்லயும் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சமான ஒரு பிராண்ட். இந்த பிரஸ்டீஜ் பிராண்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க. ம்.
அதுவும் வேண்டாங்க எனக்கு நல்லா இது வேணும்னா பிஜியன் பிராண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
பிஜன் இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சமான ஒரு பிராண்டு. அதுலயும் வந்து பிஜியன்ல டச் ஸ்கிரீன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா சொன்னா 40 கிலோ வெயிட் வைக்கிற மாதிரி இந்த டச் ஸ்கிரீன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ. ஓகே.
அதுவும் வேண்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பாருங்க இந்த மாதிரி அல்ட்ரான் மாடல்ல, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இம்பெக்ஸ் மாடல்ல, இம்பெக்ஸ்ல டச் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
டச். ஓகே.
டச் மாடல்ல 40 கிலோ வெயிட் வைக்கிற மாதிரி, அதாவது 2 வருஷம் வாரண்டி, 3 வருஷம் சர்வீஸ், 5 வருஷம் வாரண்டியை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
சரிங்களா?
ஓகேங்க.
இதுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு வாங்க பாத்துருவோம். சரிங்களா?
ஓகே
இதுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பிரைஸ் நம்ம ரேட்டும் நம்ம சொல்லிடலாம்.
சார், இப்போ இண்டக்ஷன் எல்லாம் காட்டுனீங்க, ஒவ்வொரு பிராண்டில் ஒன்று ஒன்று. ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க?
ஸ்டார்டிங் வெறும் 2690 ரூபாய் நம்ம ஸ்டார்ட் பண்றோம் மேடம். இண்டக்ஷன் பாத்தீங்கன்னா வெறும் 2690 ரூபாய்க்கு இந்த மாடல் நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். இது போக நிறைய மாடல்ஸ் இருக்கு, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த 2690 ரூபாய்க்கு இண்டக்ஷன் சூப்பரான வாங்கும் போது ஆஃபரோட எடுத்துக்கலாம். ஆஃபர் பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பரான ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 2 பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம் மேடம்.
ஓகே. ஓகேங்க.
பாருங்க, இந்த ஒரு இண்டக்ஷன் எடுக்கிறாங்க 2690 ரூபாய்க்கு 2 பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் with ISIயோட வந்துருங்க.
ஓகே.
ஐஎஸ்ஐயோட வந்துரும். 2 வருஷம் வாரண்டியோட இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இது வேண்டாம் அப்படின்னு சொன்னா 7 பீசஸ் கொண்ட இந்த பிஜியோ நான் ஸ்டிக் செட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சொன்னா பீஜன் பேண்ட், கடாய், ஃப்ரை பேன், தவா, சாஸ் பேன், தடுக்கா பேன் பிளஸ் இந்த 4 பீசஸ் ஆன கண்டெய்னர். இந்த ஃபுல் கிட் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருது வெறும் 2690 ரூபாய்க்கு இந்த ஃபுல். இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு வாட்டர் ஹீட்டர் நம்ம கொடுத்துருவோம். வெறும் 2690 ரூபாய் கொடுத்து இண்டக்ஷன் வாங்குறாங்க. இந்த வாட்டர் ஹீட்டர் பிளஸ் இந்த 4 பீசஸ் ஆன கண்டெய்னர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு pressure pan 6.5 litre அந்த ப்ரெஷர் பேன் பிளஸ் இந்த ஒரு 4 பீஸ் கண்டெய்னர் நம்ம கொடுத்துருவோம். இது வேண்டாங்க வேற ஆஃபர் இருக்குன்னு கேட்டா இந்த ஒரு 12 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லாவே ரேட் இருக்கும். 1603 மதிப்புள்ள இந்த 12 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இது வேண்டாங்க அப்படின்னா பெஸ்டான ஆஃபர் பாத்தீங்கன்னா புல்லட் மிக்ஸி. இது எல்லாத்துக்கும் நமக்கு இப்போ வந்து ட்ரெண்டிங் உள்ள ஒரு மிக்ஸி அப்படின்னு கேட்டா புல்லட் மிக்ஸி. ஒரு குருமிளகு மல்லி நம்ம இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா ஒரு 2000 2500 மதிப்புள்ள இந்த ஒரு புல்லட் மிக்ஸி 2690 ரூபா கொடுத்து இண்டக்ஷன் வாங்கும்போது இது நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம் புல்லட் மிக்ஸி. இதுவும் வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு மல்டி மேக்கர், இது சப்பாத்தி மேக்கர் கிடையாது மேடம், மல்டி மேக்கர் வெறும் 2690 ரூபா கொடுத்து இண்டக்ஷன் வாங்குறாங்க. இந்த 2000 ரூபாய் மதிப்புள்ள இந்த மல்டி மேக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதுவும் வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு ஜூசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். சில்வர் லைன் ஜூசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதுவும் வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு ஓரியன்டலான சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துருவோம். இதுவும் வேண்டாங்க அப்படின்னு கேட்டா இந்த டேபிள் ஃபேன் நம்ம கொடுத்துருவோம். இதுவும் வேண்டாங்க அப்படின்னா அந்த 9 லெவல் பீசஸ் கொண்ட இந்த சம்படம் செட் அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 2690 ரூபா கொடுத்து இண்டக்ஷன் வாங்குறாங்க. இந்த ஒரு லெவல் பீசஸ் ஆன இந்த சம்படம் செட் நம்ம அப்படியே கிட்ட அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருது இந்த ஆடியோ ஆஃபருக்கு. இதுவும் வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 9 பீசஸ் ஆன டோப் செட், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்கும், சில்வர் டச் உள்ள இந்த 9 பீசஸ் கொண்ட இந்த டோப் செட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம் 2690 ரூபாய்க்கு. அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடியது வெறும் 2690 ரூபாய்க்குன்னு கிடையாது. நான் சொன்ன மாதிரி பிரஸ்டீஜ்ல இருக்கு, இம்பெக்ஸ்ல இருக்கு, பீஜன்ல இருக்கு. நீங்க என்ன பிராண்ட் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் மாறும். எல்லாத்துக்கும் இந்த ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சார் இப்போ வந்து ஸ்டார்டிங் ரேட்ல காட்டுனீங்க, மற்ற பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் என்ன ரேட் வரும்?
ஆமா, நான் கட்டினது பேசிக் மாடல் 2690. இல்ல உங்களுக்கு அட்வான்ஸ் மாடல் வேணாலும் ஆஃபர்ல இருக்குங்க மேடம். பாத்தீங்கன்னா இதுல எடுத்துக்கலாம், பிரஸ்டீஜ்ல எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா இம்பெக்ஸ் எடுத்துங்க. இதெல்லாம் ஒரு 2990 ரூபா தான் வரும். சூப்பரா இருக்கும். அதாவது நீங்க எடுத்துட்டாலும் கல்லு மாதிரி இருக்கும். சரிங்களா? 2 வருஷம் வாரண்டி, 3 வருஷம் சர்வீஸ், 5 வருஷம் வாரண்டியோட வரும். இந்த மாதிரி பிராண்டும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த ஆஃபர் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன ரேட்டு மாறும்.
ஸோ இண்டக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்ல இருந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ரேட்ஸில் உங்களுக்கு இருக்குங்க. பட் ஃப்ரீ கிஃப்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த இண்டக்ஷன் வாங்கினாலும் நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். சார் இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம குக்கர் காம்போ பார்த்தோம், அப்புறம் இண்டக்ஷன் பார்த்தோம். இப்போ அடுத்தது
இந்த அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடிக்கு நம்ம சூப்பரான அந்த கிரைண்டர் ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம் மேடம். என்ன கேட்டால் கிரைண்டர் வந்து மிக முக்கியமான ஒரு பொருள்.
ஓகேங்க.
சரிங்களா? அந்த வகையில் கிரைண்டரும் நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். 2 வருஷம் வேரண்டி உள்ள கிரைண்டர் கொடுத்துருக்கோம். 5 வருஷம் வேரண்டி கிரைண்டரும் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா?
Okay okay
இந்த 2 வருஷம் கேரண்டி உள்ள கிரைண்டர் எடுத்தீங்கன்னா வெறும் 3490 ரூபா. அதே மாதிரி இந்த 5 வருஷம் வாரண்டி உள்ள இந்த கிரைண்டர் எடுத்தீங்கன்னா 3990 ரூபா. இதுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு வாங்க பார்த்துருவோம். சரிங்களா?
okay okay.
சூப்பரான கிரைண்டர் வாங்கும்போது மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா கிரைண்டர் மட்டும் 3500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கேரண்டியோட 2 வருஷம் வாரண்டியோட இந்த கிரைண்டர் வாங்கும்போது 3490 ரூபா ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டுமே கிடையாதுங்க. இது கூட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த லெவல் பீசஸ் கொண்ட இந்த சம்படம் செட்டு அப்படியே ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிரைண்டர் வாங்குறாங்க 3490 ரூபாய் கொடுத்து இந்த சம்படம் செட் அப்படியே நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இது வேண்டாம் அப்படின்னீங்கன்னா இந்த ஒரு 9 பீசஸான இந்த ஒரு டோப் செட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இது வேண்டாங்க அப்படின்னா பாருங்க, 2 பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் பாருங்க, எடுத்து காட்டிடுறேன். 3490 ரூபாய் கொடுத்து இந்த கிரைண்டர் வாங்கும்போது இந்த 2 பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இது வேண்டாம்னா அந்த 7 பீசஸ் கொண்ட நான்ஸ்டிக் செட்டு, அந்த பிஜியோ நான்ஸ்டிக் செட்டு பிளஸ் அந்த கண்டெய்னர் அப்படியே நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதுவும் வேண்டாங்க அப்படின்னா இந்த 12 லிட்டர்ஸ் குக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இந்த 12 லிட்டர்ஸ் குக்கர் ஃப்ரீயா கொடுத்துருவோம். அது வேண்டாம்னா இந்த புல்லட் மிக்ஸி நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த மல்டி மேக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். 3490 ரூபாய்க்கு கிரைண்டர் வாங்கும்போது இந்த மல்டி மேக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு ஜூசர், சில்வர் லைன் ஜூசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். கண்டிப்பா அந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நீங்க எடுக்கிறது எடுக்கிற நீங்க எங்க இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் நாங்கள் ஹோம் டெலிவரி பண்ணி தந்துறோம். வெளியூர்னாலும் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் புக்கிங் பண்ணி தரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த ரேட்ல மட்டும் இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா 3490 ரூபாய்க்கு 2 வருஷம் வாரண்டி. இதுல கொஞ்சம் ஹெவி எடுத்துட்டீங்கன்னா 3990 ரூபா. இதுல 2 மாடல் இருக்கு, பிங்க் ஒன்று இருக்கு, அதுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர். இந்த 2 மாடல் எது ஒன்று எடுத்துக்கலாம். நீங்க கிரைண்டர் எடுத்தீங்கன்னா இந்த ஆஃபரோட இந்த ஆடிக்கு கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.
நம்ம சுஹா இன்டர்நேஷனல்ல எல்லா ஆஃபர்ஸுமே நீங்க பார்த்துருப்பீங்க. குக்கர் காம்போ இருக்கு, அது மட்டும் இல்லாம இண்டக்ஷன் கொடுத்துருக்காங்க ஆஃபர்ல. ஸோ கிரைண்டர் ஆஃபரும் உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆடிக்காக மட்டும்தான் இந்த சேல் போட்டிருக்காங்க. ஸோ டக்கு டக்குன்னு உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன் வேணும்னாலும் சரி, என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு தேவையோ அதை ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கனாலே போதும். இல்லை இப்போ எனக்கு குக்கர் வேணும் அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல குக்கர் காம்போன்னு போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி உங்களுக்கு கோயம்புத்தூருக்குள்ள இருக்குங்க, ஹோம் டெலிவரி இருக்கு. வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கொரியர் மூலமா சென்ட் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.